Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வெளியே நின்றுட்டு என்ன இவ்வளோ சத்தமா கேட்டுக்கிட்டு இருக்கு, இவ்வளோ சத்தமா எதுவும் பேச மாட்டாங்களே, வீட்டுக்குள்ள ஒருவேளை எதுவும் சண்டையோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் வேகமா சரி இந்த பரிசையும் போய் அப்படியே அவங்க கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டியையும் தூக்கிக்கிட்டு பார்த்தா தமிழ் வேகமா வீட்டுக்குள்ள வரவும் இங்க பார்த்தா எல்லாரும் அழுதுகிட்டு நிக்கிறாங்க. தாமரை வேலை அலங்கோலமா நிக்கிறத பார்த்துட்டு இவ என்ன எப்படி நின்னுக்கிட்டு இருக்கா, சாவித்திரி அம்மா வேற இவ்வளவு சத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் அழுதுகிட்டு இருக்காங்க, அம்மாச்சி வேற அழுதுகிட்டு இருக்காங்க, இவங்களும் இவ்வளவு முகமெல்லாம் இப்படி இருக்கு, மாமாவும் இப்படி நின்னுகிட்டு இருக்காரு, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு எதுவுமே புரியாம எல்லாத்தையும் நின்று பாத்துக்கிட்டு இருக்கவும் அப்பதான் பார்த்தா சாவித்திரி தலையிலேயே அடிச்சு அழுதுகிட்டு சேதுவுடைய சட்டையை பிடிச்சு என் மகளுடைய வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டியே சேது, என் மகளுக்கு ஒரு வழி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் இதை பார்த்ததும் பார்த்தா தமிழுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருது. தமிழ் அழுதுகிட்டே அங்கனே நிக்கவும் அப்பதான் பார்த்தா அப்பதான் வந்துட்டு தமிழ் தமிழ் நம்ம இப்படி கெட்டு போயிட்டோமேடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்லவும் அம்மாச்சி என்ன அம்மாச்சி நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும் நேத்து இந்த நிக்கிறாளே தாமரை சேதுவோடைய ரூமுக்கு கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை வாங்கிட்டு போயிருக்கா. நேத்து இவங்க ரெண்டு பேரும் கேக்கையும் வெட்டியிருக்காங்க. அப்பதான் சேது எல்லை மீறி இந்த நிக்கிறாளே தாமரை தாமரை கிட்ட எல்லை மீறி நடந்துகிட்டானா, அதனால இவ தாமரை கெட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு எல்லாரும் ரூமுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில சேது ரூமுக்கும் போயிருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் அலங்கோலமா படுத்து கிடந்திருக்காங்க. அந்த கோலத்துல பாத்துட்டு வந்துதான் இப்ப யாராலையும் எதுவுமே பேச முடியாம நின்னுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் என்ன அம்மாச்சி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் பார்த்தா கேட்டு அழுக ஆரம்பிக்கவும் அழுகாதடி நீ, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு, எனக்கு சேது மேல நம்பிக்கை இருக்கு, இவளுக தான் ஏதோ பண்றாளுகன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் தமிழ் ராஜாங்கத்துக்கிட்ட போய் மாமா நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் ராஜாங்கம் பார்த்தா அமைதியாவே நின்னுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சாவித்திரி என்னன்னே ரொம்ப நேரமா எதுவுமே பேசாம அமைதியா நின்னுக்கிட்டு இருக்க, ஏதாவது பேசுனே, என் மகளுக்கு ஒரு வழி சொல்லு, என் மகளுடைய வாழ்க்கைக்கு நீதான் ஒரு வழி சொல்லியே ஆகணும், சேது ஒண்ணு என் மக கழுத்துல தாலி கட்டணும், அப்படி இல்லையா கையாலேயே என் மகளுக்கு ஒரு விஷத்தை வாங்கி கொடுத்துரு, அவ குடிச்சிட்டு நல்லபடியா போய் சேரட்டும், நானும் அவ பின்னாடியே போய் சேர்ந்துறேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா தமிழ் மாமா எனக்கு இவங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு, யாரு என்ன சொன்னாலும் எந்த காரணத்திலையும் என் புருஷன் இப்படி ஒரு தப்பா பண்ணிருக்கவே மாட்டாரு, எனக்கு என்னமோ இதுல சந்தேகமா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லவும் இங்க ராஜாங்கமும் பார்த்தா என்ன பேசுறேன்னு தெரியாம அமைதியா நின்னுக்கிட்டு இருக்காரு. இப்ப என்ன இவரு தாமரையை கெடுத்துட்டாரு அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இத ஈஸியா நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழ் சொல்லவோ இதை கேட்டதும் சாவித்திரிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருது. இவ என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நான் இப்ப டாக்டரை வீட்டுக்கு வர சொல்றேன், டாக்டர் வந்து இந்த தாமரைய செக் பண்ணா தெரிஞ்சு போயிரும், பிரசவ டாக்டர் வந்து இவ உண்மையிலேயே கெட்டு போயிருக்காளா இல்லையா அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு சொல்லிடுவாங்க, அப்ப தெரியும் இவ உண்மையிலேயே கெட்டு போயிருக்காளா இல்ல என் புருஷன் மேல பழி போடுறதுக்காண்டி இப்படி ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காளான்னு, நான் இப்பயே டாக்டர் வர சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இதை கேட்டதும் தாமரைக்கும் சாவித்திரிக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது.
தமிழ் டாக்டரை கூப்பிடு அப்படின்னு சொன்னதும் இங்க பார்த்தா சாவித்திரி வேகமா வந்துட்டு, என்னடி பேசிக்கிட்டு இருக்க, இம்புட்டு பேரு முன்னாடி என் மக அவ வாழ்க்கையை கெடுத்துட்டா அப்படின்னு சொல்லி இப்படி கதறி அழுதுகிட்டு இருக்கா, நீ என்ன ஈஸியா டாக்டரை வர சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்ப என்ன மக பொய் சொல்றான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியாடி, உனக்கு என் மகளை பார்த்தா எப்படி தெரியுது, எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாளாடி, அதுவும் அவங்க ரெண்டு பேரும் அலங்கோலமா இருந்த குளத்தை நாங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே பார்த்தோண்டி, நீ என்னமோ டாக்டரை வர சொல்றேன் செக்அப் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, போதும் நிறுத்தடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா தமிழ டாக்டர் ஃபோன் பண்ணி வர சொல்லாம தடுத்துக்கிட்டு இருக்கு.